உண்மையிலேயே மாப்பிள்ள கஞ்சிக்கு சேர்த்தவங்க நம்ம ரெண்டு பேர் தான்டா.
ஆ
பல ஊர் கஞ்சியை குடிச்சிட்டு அண்ணா அந்த ஒன்று ஒரு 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 இன்னொரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் முடிஞ்சுச்சு, வாயை கட்டிடுறேன் நம்ம முடிஞ்சுச்சு.
அதுல முடிஞ்சு வாயை கட்ட வேண்டியது. அடுத்து கட்சியை பார்க்க முடியாது.
மாப்பிள்ள இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கிறோம் தெரியுமா?
எங்க இது அரபி பாடசாலையா?
ஆமா, அரபிக் பாடசாலை என் மனம் கொண்டான்.
ஆ,
இது வந்து ஆமா, உச்சப்பள்ளிக்குள்ள இருக்கு.
என் மனம் கொண்டான். ஆமா ஆமா
அப்படி நேரம் தர்கா வந்துடுறேன்.
ஆமா. இந்த மாஸ்டர் இப்போ ஆமா உச்சிப்புள்ளி
அவர் நம்ம ஃபாலோவர்ஸ் ஒரு ஆளு கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மெசேஜ் போட்டார் தெரியுமா?
நிறைய மெசேஜ் பண்ணிட்டாரு அவரு.
என் மனம் கொண்டாங்க வாங்க மாஸ்டர், இன்னும் அவருக்காக மெயினாக வர வேண்டிய போச்சு நம்ம.
ஆமா, அன்னைக்கு இன்ஷால்லா இஃப்தார் வந்து இங்கே தான்.
ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம வேற ஊர் தான் போட்டிருந்தோம், அவருக்காகவே வந்துட்டோம்.
ஆமா, அவருக்காக தான் மெயினாக வந்து ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லிக்காரு அவர்.
சரி, அதை நம்ம எடுத்து விட்டுட்டு நாளைக்கு தான் அந்த ஊருக்கு போகணும். இந்த நாட்கள் குறையுதுல, இன்னும் நம்மளால எத்தனை ஊர் போக முடியும் அத்தனை.
கண்டிப்பா கண்டிப்பா. இங்கிட்டு போனா உச்சிப்புளி தர்கா.
ஆமாம், பள்ளிவாசல் என்ட்ரன்ஸ் மாப்பிள்ள. இந்த மரம் பழைய காலத்து மரம்.
மாஷா அல்லாஹ்.
இந்த மரம் இருக்க,
என்ன மரம் என்னமோ ஒரு பழம்ல சொல்லுவாங்க.
இந்த மரம் எப்படின்னா இதுல ஒரு ஹைலைட் மாப்பிள்ள.
ஆ, நல்ல நல்ல தரேன்.
ஆமா, பறவைகள் ஃபுல்லா வந்து நிற்கும்.
இது பழம் பழம் தெரியுமா? இது அந்த பழத்துக்காக வரும் எல்லாமே
பழங்களுக்கு இதுனா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் பிடிக்காம இருக்கிறது இது இருக்கு ஒரு 150 வருஷத்து மரமா இருக்கும் போலடா.
இருக்கு. அந்த குப்பை வந்து தெரியல, குப்பை பெருசா இருக்குல்ல, பெரிய குப்பை தான்.
மரத்துக்கு வயசு பாக்குறது எப்படி தெரியுங்களா?
எப்படி
அது தனியா ஒரு வீடியோ போடுவோம்.
மரத்துக்கு வயசு பார்க்குறதா?
வயசு பாக்குறது சில பேருக்கு தெரியாது. மரத்துக்கு வயசு பாக்குறது என்னட்ட கேளு மாப்பிள்ள.
உள்ள போங்க உள்ள போங்க. ஆ சார், இப்போ
மாப்பிள்ள பள்ளிவாச வந்து பாத்துக்க, அந்த மணாராவை பாரு.
ஆனால் லைட்டிங்லாம் போட்டு அசத்திட்டாப்லையே மாஸ்டர்.
கொஞ்சம் வெளில நம்ம லைட்லாம் போட்டாப்புல அசல் நல்லா இருக்குல்ல பள்ளி. ஏன்னா இதெல்லாம் பழைய காலத்து பள்ளி தான் இது.
நல்லா பழைய காலத்து பள்ளியாமா,
ரொம்ப வருஷமா நானும் பாக்குறேன் இதை.
சூப்பராக இருக்கு பள்ளியா சார்.
அப்படி உள்ள நோம்பு திறக்க உள்ள செட்டப்ஸ்ல பாத்துருவோம்.
நோம்பு இருக்க டேபிள் நம்ம ஊர் சைடெல்லாம் கீழே தரையில் உட்கார வச்சுருவாங்க. மற்றபடி மற்ற ஊர்லாம் பெரும்பாலும் டேபிள் சிஸ்டம் தான் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா, இங்க வந்து எல்லாமே டேபிள் தான்.
அது சரி திரும்புங்க.
ஏண்டா மாப்பிள்ள டேபிள்லாம் இருக்குதே கொள்ளுதே, நோம்பு கஞ்சி.
ஆ, நோம்பு கஞ்சி காணா. ஆமாம், டேபிளில் இருக்குமா? ஆஹா, நோம்பு கஞ்சிலாம் சிறப்பாக இருக்காது நமக்கு. அப்புறம் கிடைக்கும் கிடைக்கும் மாஸ்டர், கிடைக்கும் மாஸ்டர்.
அதானே இதை கேட்டுருவோமா?
அதெல்லாம் நேரம் நேரம் இல்லைங்க.
கரெக்டாக தான் கேட்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்குது, நல்லா இருக்குதா?
ஆ,
அத்தா போறாப்புலையே நம்ம வெறித்தனமான ஃபாலோவர்ஸ் அத்தா.
அதான் பார்த்தா தெரியும்.
இந்த வயசுலயே நான் வெறித்தனமா நம்ம வீடியோ பாக்குறேன்.
ரொம்ப வயசான ஆளுக பூரா பிடிச்சிய மாஸ்டர் நீங்கள்.
அதான் வயசானவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா மாப்பிள்ள, வயசானவங்களை நல்லா தெரிஞ்சுக்க.
இதுதான் உங்களோட. ஆ,
வயசானவங்க என்னைக்குமே குழந்த மாதிரி.
அதனால தான் போட்டு பிடிச்சி அப்படின்னா. சரி சரி.
அதனாலதான் இவர் எப்படி இலன்னு வர்றா அடுத்து பிறனுக்கு கிடக்கிறதுக்கு
இந்த மண்ணை பாருங்க, அடடா. ஆமா, நீ சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா
இப்படி மண்ணெல்லாம் கிடைக்குமாடா?
மண்ணுல உட்கார்ற ஒரு சுகம் இருக்கு. அந்த மண்ணில் காலை நினைச்சு காலை உள்ள விட்டுக்கிட்டு பூத்துக்கிட்டு.
அதுக்குத்தான் புத்தர் ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு தெரியுமா?
என்ன சொல்லிருக்காரு?
அதாவது தரையில் அமர்பவன் தடுமாற மாட்டான்.
என்ன சொன்னார்? புத்தரா சொன்னாரு.
ஆமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்ல.
நீ வா போயா, நீ வா சொல்லிட்டு போ, போயான்ட்டு.
நல்லா இருக்கு சொன்னது, நல்லா தான் இருக்கு.
மாப்பிள்ள கஞ்சி இருக்குடா டே. அது எப்படி மாப்பிள்ள இல்லாம இருக்குமா?
கஞ்சி இருக்கா? அது நீ நம்ம ஃபோக்கஸ் பண்ணிடல, நீ கரெக்டா கஞ்சி இல்லாம நீ எடுத்து அப்புறம்
அதான் அந்த இது மாதிரி அந்த எந்திரன் படத்துல ஒரு மாதிரி ஸ்கேன் பண்ற மாதிரி அப்படியே ஸ்கேனிங் காமிச்சு எனக்கு கண்ணுல கஞ்சி இருக்கான்னு.
கஞ்சியை ஸ்கேன் பண்ணுறது நம்பர் 1.
ஆனா உண்மையிலேயே மாப்பிள்ள கஞ்சிக்கு சேர்த்தவங்க நம்ம ரெண்டு பேரும் தான்டா.
சரி,
பல ஊர் கஞ்சியை குடிச்சிருவோம் அண்ணா. அந்த ஒண்ணு ஒரு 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 இன்னொரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் முடிஞ்சுச்சு, வாயை கட்டிடுறேன் நம்ம முடிஞ்சுச்சு.
அதுல முடிஞ்சு வாயை கட்ட வேண்டியது. அடுத்து கஞ்சியை பார்க்க முடியாது, ஓசியில் கிடைக்காது.
கஞ்சி இல்லை.
இனிமே போங்க,
ஆமா, நீ தூக்கத்துல எல்லாம் கஞ்சி கஞ்சிங்கிறியா? உங்க அம்மா என்ன சொல்ற? நோம்பு கஞ்சி நோம்பு கஞ்சிங்கிறியா நீ?
வேற என்ன சொல்றீங்க? மோசா நோம்பு கொஞ்சம் நல்ல கஞ்சியா?
நோம்பு கஞ்சி இன்னைக்கு இந்த வடை தொட்டுக்கறி தான்டா மாப்பிள்ள.
ஏன்னா வடையெல்லாம் அடிக்கிட்டு வந்திருக்கேன். தோயிலும் தோயில் வந்துருச்சு. தொட்டுக்கிறியா?
பெருசு பெருசா.
இது என்ன வடைக்கு வந்து வால் முளைச்சிருக்கு எனக்கு. மாஸ்டர் கேப்பில் ஆட்டையை போட்டில மாஸ்டர், நீங்கள் பொசுக்கு பொசுக்கு தொட்டுக்கறி ஆட்டை போட நான் எப்படி சாப்பிட்றது?
மாப்பிள்ள முட்டை போண்டா தலைக்கு 3 3 முட்டை போண்டா, மசாலா வடை, உளுந்த வடை, தொட்டுக்கறி.
முட்டை போண்டா 3 முட்டை போண்டாவா? நீங்கிறாத எதுவும் கொண்டது ஏ இல்லை போய் வீங்கிறாத.
நான் நினைச்ச மாதிரி இன்னைக்கு தொட்டுக்கறி நிறைய வந்துருச்சு.
நிறைய நிறைய வந்துருச்சு. ஆட்டையை போட்டு இருந்துச்சோம்.
மாப்பிள்ள எங்க இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஹெவியா தான் இருக்கு.
ரொம்ப ஹெவியாக தெரியும் இன்னைக்கு.
வடை, நோம்பு கஞ்சி, இது வந்து வாட்டர்மெலன் ஜூஸு, ரோஸ் மில்க் பாரு, பாசில் சீட் போட்டு.
மொத்தம் 5 வாட்டர்மெலன் ஜூஸ் தான் இருக்கு. ஆஹா, ரோஸ் மில்க் ஓடிச்சே, வெள்ளமாக ஓடி இருக்க. கேப்பருக்கு போனாலையா?
நீ பறந்தீண்டா.
எனக்கு தான் ஓட்டம் வந்துச்சு, உங்களுக்கு என்ன? இல்லை கொஞ்சம் என்ன சொல்றது, இறங்கி இறங்கி ஓட்டுருவோம். நோம்பு இப்போ என்ன
ஆனா அரிசி கொஞ்சம் வித்தியாசமான அரிசியா தெரியுது.
மட்டரிசி தான் இருக்கு பார்க்குறதுக்கு. மட்டரிசி தான்.
கொஞ்சம் நறு நறுப்பு இருக்கிற மாதிரி இருக்கு. பரவாயில்லடா கஞ்சி.
நல்லா காணுங்களா?
ஃபர்ஸ்ட் நான் இந்த என் வேலையை பார்த்துட்றேன்.
முட்டையா முட்டையா இருக்க. சரி, நானும் ஆரம்பிச்சுட்டேன். எனக்கு வால் வந்துருச்சான்னு தெரியல. அந்த முட்டை போண்டாக்கு வால் வந்துருச்சு, வால் முளைச்சிருச்சு எனக்கு.
முட்டை போனால் 3 3 மாப்பிள்ள.
அதான் 3 முட்டை தேயில போய் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க.
முட்டை விற்கிற விலைக்கு கிடைக்கணுமா?
இப்போ மொத்தத்தையும் போய் ஓகே.
பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 50 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் மாப்பிள்ள?
இருப்பா, ஒரு 50 கூட இருப்பாங்க, 80 70 பேர் இருப்பாங்க நினைக்கிறேன். நாங்கள் வீட்டில் பசங்க உட்காந்துருக்கேன் எல்லாமே 70 பேர் இருப்பாங்க நினைக்கிறேன்.